இருக்கிறார்கள். முதல்வரை வரவேற்று அஞ்சலி செலுத்த அவரை அழைத்துச் செல்வதற்காக பேராற்றல் மிகு மாவட்ட ஆட்சியர் அவர்களும் பேராண்மைமிகு காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் இங்கே தயாராக இருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில்
மேடம்
நம்முடைய இளவல் துணை முதல்வர், மக்களின் துணை முதல்வர் இங்கே வருகை தந்து அஞ்சலி செலுத்தவிருக்கிறார்கள்.
thank you madam. தற்போது தமிழக மாநில துணை முதல்வர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வருகையை எதிர்பார்த்து தியாகியார் அவர்களுடைய நினைவிடத்தில்
எங்க மாப்பிள்ளைங்க இந்திரஜித்தா மது மதுவும் ஆனந்த இதை குடுக்கறதுக்கு பட்ட பாடு. ரெண்டு பேரும் எங்களை தூக்குறாங்க.
தேசிய தலைவர் நல்லாதிக்க நாயகர் ஐயா இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய அறுபத்தி எட்டாவது குருபூஜை விழாவை முன்னிட்டு மாநில துணை முதல்வர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வருகையை எதிர்பார்த்து ஒட்டுமொத்த மக்களும் ஆவலுடன் எதிர்பார்த்து உள்ளனர். இந்நிலையில்
அண்ணே கொஞ்சம் ஓரமா வந்துருங்க, ஓரமா வந்துருங்க. அண்ணே எல்லாரும் பந்தலுக்குள்ள போயிருங்கண்ணே, பந்தலுக்குள்ள போயிருங்கண்ணே. ஐயா ஓரமா வாங்க.
செருப்பு எடுத்து போடுங்க.
அண்ணே கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே, பந்தலுக்குள்ள போயிருங்கண்ணே.
அவங்க பண்பாட்டு கழக செயலாளர் சார், பொருளாளர் சார். பேச ஒரு ஒரு பவரை பயன்படுத்த தெரியல. திரும்ப மீடியா எங்க நிற்கிறோம் சார், வேற ஒன்றும் இல்லை.
தேவேந்திரகுல மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம், இந்திய தேசத்தின் முன் உதாரண முதல்வர்,
தமிழக மாநில துணை முதல்வர் உதயநிதி அவர்கள்
பல்வேறு திட்டங்களை செயல் வடிவமாக்கி இந்திய தேசத்திற்கு முன் உதாரணமாக திகழும் எங்கள் பேராற்றல் மிகு தமிழக முதல்வர் அவர்களின் பெருமை மிகு இளவல் எங்கள் தொப்புள் கொடி உறவு எங்கள் அன்பிற்கினிய துணை முதல்வர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். தியாகியார் அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்துவதற்காக தேவேந்திரர்களின் நீண்ட நெடுங்கால் நாள் கோரிக்கையான தியாகியாருக்கு மணிமண்டபம் வெற்றிகரமாக அமைத்து அதை அழகுறச் செய்து தியாகியாரின் தியாகியாரின் நினை பிறந்த தினத்தை அரசு விழாவாக அறிவித்து எங்கள் நீண்ட நாள் கோரிக்கைகள் பலவற்றை இங்கே நிகழ்த்தி சாதனை புரிந்திருக்கக்கூடிய எங்கள் இளவல் தேவேந்திரர்களின் தொப்புள் கொடி உறவு பேராற்றல் மிகு எங்களுடைய துணை முதல்வர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள் தொப்புள் கொடி உறவு பேராற்றல் மிகு துணை முதல்வர் அவர்களை தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகம் மற்றும் அகில உலக தேவேந்திரர்களின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். தேவேந்திரர்களின் நீண்ட நெடுநாள் கோரிக்கைகளை எல்லாம் இங்கே சாத்தியமாக்கி இங்கே வந்து கொண்டிருக்கிறார் எங்களின் தொப்புள்.